சென்னைக்கு கூடிய சீக்கிரம் டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் வரப்போகுது. ஆமாங்க, ஒரு இருபத்தி ஓரு வருஷம் கழிச்சு டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த டைம்ல பல்லவன் பஸ்ஸஸ் ஓடிட்டு இருந்த டைம்ல டபுள் டெக்கர் பஸ்ஸஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. அப்போ கடைசியாக எப்போ ஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி மூணு டு நாலு அந்த டைம்ல ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆப்ரேட் பண்ண ரூட்ஸோ பிராட்வேலேருந்து வண்டலூர், அப்புறம் கோயம்பேடுலேருந்து வண்டலூர், இந்த மாதிரி ஆப்ரேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா இந்த கோயம்பேடில் flyover கட்டுறதுக்கு, கட்டிப்பாறால flyover கன்ஸ்ட்ரக்ஷன், இதனால ரோட் டைவர்ஷன் நடந்துச்சு. அப்போ டைவர்ட் ஆன ரோட்லேயோ பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் போகிற அளவுக்கு ஹைட்டு பத்தலை. அது போக பஸ்ஸஸுமே ரொம்ப பழசானனால கம்ப்ளீட்டாக அந்த டபுள் டெக்கர் பஸ்ஸஸே வந்து ஆப்ரேஷனை நிறுத்திட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு வருஷம் ஆச்சு அந்த சர்வீஸ் எல்லாமே ஸ்டாப் ஆகி. எம்டிசி இப்போதைக்கு ஒரு இருபது ஏசி எலக்ட்ரிக் டபுள் டெக்கர் பஸ்ஸஸை டெண்டர் புஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த vertical height clearance four point seven five metre இருக்கணும். ஸோ இந்த டெண்டர்லாம் புஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெட் எலக்ட்ரிக், இதுதான் அந்த டபுள் டெக்கர் பஸ்ஸோட பேர். அவங்களுடைய கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச். இந்த கம்பெனியோட பேரண்ட் கம்பெனி யாருன்னா அசோக் லேலாண்டு. ஸோ அசோக் லேலாண்டோட எலக்ட்ரிக் மொபிலிட்டி டிவிஷன் சென்னை ரோட்ல டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸுமே பயங்கரமாக வைரலாகவும் போச்சு. இப்போதைக்கு அஃபிஷியல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா செலக்டடாக சில ரூட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஹைட் டபுள் டெக்கர் பஸ்ஸஸோட ஹைட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால எந்தெந்த ரூட்ஸ்லாம் போதுமான அளவுக்கு அந்த Vertical ஹைட் கிளியரன்ஸ் இருக்கோ, அதாவது செடிகள், அப்புறம் electric wire, flyover, sign boards, இது எல்லாமே தட்டாம இருக்கோ அந்த ரூட்ஸ்ல தான் ஓட்ட முடியும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக எந்தெந்த ரூட்ஸ்லலாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லையோ அதை ஸ்டடி பண்ணி டோட்டலாக ஒரு இருபது ரூட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எம்டிசியோட ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டர் சுந்தர பாண்டியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா A one one eight Broadway, Tambaram, M seventy, கோயம்பேட்ல இருந்து பிராட்வே, இது எல்லாமே வெர்டிக்கல் டெஸ்ட் கிளியரன்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணி அங்கே எந்தவித தடங்களும் இல்லாமல் இருக்கு. ஸோ இந்த ரூட்ஸ்ல இப்போ ஓட்ட போறதா சொல்லியிருக்காங்க. எம்டிசியில் டோட்டலாக மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பஸ்ஸஸ் இருக்குது. அதில் நூற்றி இருபது எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து அந்த டைமில் லோ ஃப்ளோர் வால்வோ இந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் ஆப்ரேட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பெருசாக அவங்க புது பஸ்ஸஸை வாங்கவும் இல்லை. அது போக அந்த வால்வோ பஸ்ஸஸுமே ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நார்மல் ஏசி பஸ்ஸஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் இப்போ ரீசண்டாக எலக்ட்ரிக் லோ ஃப்ளோர் ஏசி பஸ்ஸஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய லோ ஃப்ளோர் பஸ்ஸஸுமே கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த எம்டிசி எலக்ட்ரிக் டபுள் டெக்கர் பஸ்ஸஸுமே வந்தால் சென்னையோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அடையாளமே மாறும்னு நம்பலாம். டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் கொண்டு வர்றதுனால பீக் டைமில் நிறைய பேசஞ்சர்ஸும் யூஸ் பண்ணலாம். இதனால் மக்கள் அடிச்சு பிடிச்சு போக வேண்டிய நிலைமையும் குறையும் அப்படின்றத நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.